ராமநாதபுரம் மாவட்ட கழகத்தின் சார்பாக ஆயிரத்தி இரண்டு பேருக்கு இன்றைக்கு நிதி நிதி உதவி வழங்குவதில் நான் மிகுந்த பெருமை அடைகின்றேன், மகிழ்ச்சி அடைகின்றேன். கடந்த டிசம்பர் மாதமே உங்களை எல்லாம் நான் வந்து சந்தித்திருக்க சந்தித்திருக்க வேண்டும். இந்த நிகழ்ச்சி டிசம்பர் மாதமே நடந்திருக்க வேண்டும். மாவட்ட கழக செயலாளரும் ராஜகண்ணப்பன் அவர்களும் என்னிடத்தில் தேதி வாங்கியிருந்தாங்க. உங்களுக்கு தெரியும், திடீர்னு சென்னையில் ஒரு மிகப்பெரிய மழை வெள்ளம், அப்பொழுது அந்த தேதி தள்ளி வைக்கப்பட்டது. ஒரு வாரத்தில் வந்துடுறேன் அப்படின்னு சொன்னேன். அது பிறகு பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி நெல்லை மாவட்டத்தில் அதே மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு சேதம், மழை வெள்ளம். அதனால் அன்றைக்கு அந்த நிகழ்ச்சி நடத்த முடியாமல் இன்றைக்கு இவ்வளவு சிறப்பாக என்று நடந்து கொண்டிருக்கிறது. இப்போ கூட பா பார்த்தீங்கன்னா சட்டமன்ற கூட்டம் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. நேற்று முன்தினம் தலைவர் அவர்கள் உரையாற்றியிருக்காங்க. நாளை மறுதினம் மீண்டும் சட்டமன்றத்திற்கு போனோம். இந்த வெளி சை சனி ஞாயிறு லீவ் விடுமுறை, அதை பயன்படுத்தி கொண்டுதான் கடந்த இரண்டு நாட்களாக சுற்றுப்பயணத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறேன். நேற்று மாலை சிவகங்கையில் ரெண்டு இடங்களில் கழக கொடி ஏற்றிவிட்டு, இன்று காலை சிவகங்கையில் இதே போல கழகத்துக்காக உழைத்த மூத்த முன்னோடிகளுக்கு பொற்கையை வழங்கிவிட்டு, இன்றைக்கு உங்களை எல்லாம் சந்தித்து விட்டு, அடுத்து நம்முடைய தேர்தல் பிரச்சாரம், உரிமை குரல், மாநில உரிமைகளை மீட்போம், நம்முடைய தலைவருடைய தலைவருடைய குரல் அப்படின்ற தலைப்பில் இதே ராமநாட்டில் நான் பேச இருக்கின்றேன், உரையாற்ற இருக்கின்றேன், பொதுக்கூட்டத்தில் உரையாற்ற இருக்கின்றேன். ரா ராமநாதபுரம் மாவட்டம் வரலாற்று சிறப்புமிக்க மாவட்டம். சேது சீமை என்று எல்லோரும் பாராட்டக்கூடிய, பெருமைப்பட்டு சொல்லக்கூடிய ஒரு மாவட்டம். இன்னும் சொல்ல போனால் மத நல்லிணக்கத்திற்கு பெயர் போன மாவட்டம்னா இந்த ராமநாதபுரம் மாவட்டம் தான். அதற்கு சிறந்த எடுத்துக்காட்டு நம்முடைய மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் திரு காதர் பாட்ஷா என்ற முத்துராமலிங்கம். இந்த மாவட்டத்தை நம்முடைய பொறுப்பு அமைச்சர் அண்ணன் திரு ராஜகண்ணப்பன் அவர்களும் மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் காதர் பாட்ஷா என்கிற முத்துராமலிங்கம் சிறப்பாக வழிநடத்தி கொண்டிருக்கிறாங்க. அவரை நான் பேச வேண்டியதெல்லாம் அவரே பேசிவிட்டார். கடந்த ஒன்றரை வருடங்களாக எந்த மாவட்ட கழக செயலராக இருந்தாலும், எந்த அமைச்சராக இருந்தாலும், எந்த சட்டமன்ற உறுப்பினராக இருந்தாலும், கழகத்துடைய எந்த நிர்வாகியாக இருந்தாலும் என்னிடத்துல வந்து அவங்களுடைய மாவட்டத்திற்கு நான் வர வேண்டும், அவங்க ஊருக்கு வர வேண்டும், கழக நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள வேண்டும், அவங்க குடும்ப திருமண விழாவில் கலந்து கொள்ள வேண்டும் என்று தேதி கேட்டாங்கன்னா, நான் அவங்ககிட்ட வைக்கின்ற முதல் அன்பு கட்டளை, நீங்கள் என்ன அழைக்கிறீங்க, நான் வரேன், எத்தனை நிகழ்ச்சியாலும் நடத்துங்க, நான் கலந்துக்கிறேன். ஆனால் என்னுடைய திருப்திக்காக, என்னுடைய மகிழ்ச்சிக்காக நீங்கள் எனக்காக ஒரு நிகழ்ச்சி நடத்த வேண்டும். அது என்னன்னா, கழகத்திற்காக உழைத்த கழகத்துடைய மூத்த முன்னோடிகளை அழைச்சி அவங்கள கௌரவப்படுத்தி அவங்களுக்கு பொற்கிழி வழங்கினா தான் நான் அவங்க மாவட்டத்திற்கு வருவேன்னு சொல்லி அதை கடந்த ஒரு வருஷமா, ஒன்னே கால் வருஷமா அதை நான் செயலாற்றிவிட்டு வந்து வந்து கொண்டிருக்கிறேன். அப்படிதான் இந்த நிகழ்ச்சியும் இங்கே நடந்து கொண்டிருக்கிறது. ஏன்னா கழகத்திற்காக, கழகத்துடைய வேரே நீங்க தான், கழகத்துடைய வரலாறும் நீங்க தான், கழகத்துடைய கொள்கையும் நீங்க தான். நீங்க இல்லாம கலைஞர் கிடையாது, நீங்க இல்லாம திராவிட முன்னேற்ற கழகம் கிடையாது. பெருமையா சொல்றோம்.
கலைஞருடைய நூற்றாண்டை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அரசு சார்பாகவும் சரி, கட்சி சார்பாகவும் சரி, தலைவர் அவர்கள் பல நிகழ்ச்சிகள் நடத்திட்டு இருக்கிறோம். கலைஞர் நூற்றாண்டை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். கலைஞர் ஐந்து முறை தமிழ்நாட்டை ஆண்டவர் என்ற பெருமையை கொண்டவர் சொல்றோம். கலைஞர் ஐந்து முறை முதலமைச்சரானா யார் காரணம்? அதற்கு காரணம் கழகத்திற்காக உழைத்த நீங்கள் தான் காரணம். என்ன சொன்னா இப்போ சொல்ல போனா இப்போ நம்முடைய தலைவர் முதலமைச்சர் அமர்ந்திருக்கிறார்னா அதற்கு உங்களுடைய உழைப்பு தான் காரணம். நீங்கள் இல்லாமல் அந்த வெற்றி கிடையாது. சில மாதங்களுக்கு முன்பு தலைவர் அவர்கள் அவருடைய தொகுதியில, கொளத்தூர் சட்டமன்ற தொகுதியில இதே மாதிரி கழகத்திற்காக உழைத்த மூத்த முன்னோடிகள் ஐநூறு அறுநூறு பேருக்கு பொற்கிழி வழங்குகின்ற நிகழ்ச்சி நடத்தினாங்க. தலைவரே கொடுத்தார். அந்த நிகழ்ச்சியில தலைவர் பேசும்பொழுது ஒரு சின்ன விளக்கத்தை சொன்னார். என்னன்னா, என்ன பாராட்டினார். என்ன சொல்லி பாராட்டினார்னா, இந்த மாதிரி தம்பி உதயநிதி வந்து அனைத்து மாவட்டங்களுக்கும் சென்று தமிழ்நாடு முழுக்க பொற்கிழி வாங்கிட்டு வராப்புல, அதை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது, அவரை நான் பாராட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொன்ன வார்த்தை, இதை ஒரு தந்தையாக இருந்து ஒரு மகனுக்கு நான் பாராட்டல, இதை நான் ஒரு கட்சியுடைய தலைவராக இருந்து இளைஞரணி செயலாளராக நான் பாராட்டுறேன் அப்படின்னு சொன்னார். உங்களுடைய உழைப்பிற்காக அந்த அங்கீகாரமாக தான் அண்ணா அறிவாலயத்தில் இருந்து தலைவர் கலைஞருடைய அறக்கட்டளையிலிருந்து உங்களுடைய மருத்துவ உதவிக்காக மாதம் எட்டு பேருக்கு தலா இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் வழங்கப்படுகின்றது. அண்ணா அறிவாலயத்திலிருந்து, கலைஞர் அறக்கட்டளையிலிருந்து இதுவரை ஐந்து கோடியே ஐம்பது லட்சம் வரை நிதி உதவி அளிக்கப்பட்டுள்ளது. அதேபோல் இளைஞரணி சார்பாக எங்களுக்கு எப்பெல்லாம் அந்த விண்ணப்பம் வருதோ, மனுக்கள் வருதோ, மருத்துவ வசதி, கல்வி வசதி வசதி கேட்டு வருதோ அப்பொழுதெல்லாம் இளைஞரணியின் சார்பாக தலா இருபத்தைந்தாயிரம் ரூபாய் கொடுக்கப்பட்டு இதுவரை ஐம்பது லட்சம் ரூபாய் இளைஞரணியின் சார்பாக கொடுத்திருக்கிறோம் கலைஞர் கழகத்திற்காக உழைத்த மூத்த முன்னோடிகளுக்கு. ஆனால் இப்போ நான் சொன்னேன்ல, கடந்த ஒரு வருஷமா எந்த மாவட்டத்துக்கு போனாலும் இந்த மாதிரி நிகழ்ச்சி நடத்திட்டு இருக்கிறேன்னு, இப்போ வரை இந்த ஒன்றரை வருடங்களில் மட்டும் நாற்பத்தி ரெண்டு மாவட்டங்களுக்கு சென்று சுமார் நாற்பத்தி மூணு கோடி ரூபாய் கழகத்திற்காக உழைத்த மூத்த முன்னோடிகளுக்கு பொற்கிழி வழங்கியிருக்கின்றன. தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, இந்தியாவில் மட்டும் இல்லை, உலகத்திலேயே எந்த இயக்கமும் செய்யாததை நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம் சென்று கொண்டிருக்கிறது. இங்கே நான் வெறும் பொற்கிழியை மட்டும் வழங்குவதற்காக வரவில்லை. கடந்த ஜனவரி இருபத்தி ஒன்றாம் தேதி சேலத்தில் ஒரு மிகப்பெரிய மாநாடு நடந்துச்சு, தெரியும் உங்களுக்கு. இளைஞரணி மாநில மாநாடு, மாநாட்டோட பேரு மாநில உரிமைகள் மீட்பு மாநாடு. கிட்டத்தட்ட ஏழு லட்சம் இளைஞர்கள் அதில் கலந்து கொண்டாங்க. இரண்டு லட்சம் பேர் உள்ளாரே வர முடியாத அளவுக்கு வாகன போக்குவரத்து நெரிசல். ஒட்டுமொத்த இந்தியாவுமே நம்ம மாநாட்டை வந்து என்ன நடக்குது, யார் யார் என்ன பேசுறாங்க, தலைவர் என்ன பேசுறாங்கன்னு உற்று நோக்குச்சு. அதிமுக ஒரு மாநாடு நடத்துனாங்க, நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒரு மாநாடு எப்படி நடத்தக்கூடாதுங்கிறதுக்கு எடுத்துக்காட்டாக அதிமுகல அந்த மதுரை மாநாடு நடந்துச்சு. அந்த மாநாட்டுக்கு பேரு புளியோதரை மாநாடு. நம்ம மாநாட்டுக்கு பேரு மாநில உரிமைகள் மீட்பு மாநாடு.
ஒரு மாநாடு எப்படி நடத்தி காட்டணும்னு சேலத்தில் மிகுந்த எழுச்சியோடு நடத்தி காட்டியிருக்கிறோம். வெற்றி மாநாடாக நடத்தி காட்டியிருக்கிறோம். நீங்க உங்களில் பலர் அந்த மாநாட்டுக்கு வந்திருப்பீங்க. உங்களில் மாவட்டத்திலிருந்து பல இளைஞர்கள், இளைஞரணி தம்பிமார்கள் மாநாட்டுக்கு வந்தாங்க. அதற்கு நன்றி சொல்வதற்காகத்தான் நான் இன்றைக்கு இந்த நிகழ்ச்சிக்கு நான் வந்திருக்கின்றேன். நாம வெற்றி மாநாடுன்னு சொல்றோம். சேலத்தில் நடந்திருக்கக்கூடிய இளைஞரணி மாநாடு வெற்றி மாநாடுன்னு நம்ம சொல்றோம். ஆனால் அது நூறு சதவீத வெற்றியா? நீங்க அதை யோசிச்சு பார்க்கணும். என்ன கேட்டால் அது ஐம்பது சதவீத வெற்றி. பாதி கிணறு தான் தாண்டி இருக்கிறோம். வருகின்ற நாடாளுமன்ற தேர்தல் இன்னும் ஒரு ஐம்பது நாட்கள் தான் இருக்கு தேர்தலுக்கு. இன்னொரு பத்து நாட்கள்ல தேதி அறிவிச்சிருவாங்க. சென்ற நாடாளுமன்ற தேர்தல் தமிழ்நாடு பாண்டிச்சேரி நாற்பது தொகுதிக்கு சேர்த்து முப்பத்தி ஒன்பது தொகுதி நம்ம ஜெயிச்சோம். இந்த முறை நாற்பதுக்கு நாற்பது நம்ம ஜெயிச்சாக வேண்டும். அப்படி வெற்றி பெற்றால்தான் சேலம் இளைஞரணி மாநாடு நூறு சதவீத வெற்றி என்பதை நீங்க மனசில் வச்சுக்க வேண்டும். அந்த வெற்றியை தேடித்தர வேண்டும் என்று நான் நம்புகின்றேன். சென்ற முறை நாடாளுமன்ற தேர்தலில் கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி முப்பத்தி ஓராயிரம் வாக்கு வித்தியாசத்தில் நம்முடைய மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி வேட்பாளர் நீங்கள் ஜெயிக்க வச்சீங்க. இந்த முறை அதை விட அதிகமான வித்தியாசத்தை நீங்கள் பெற்றாக வேண்டும். அதை தேடி தருவீர்கள் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. ஏன்னா சென்ற நாடாளுமன்ற தேர்தலுக்கும் இந்த வர இருக்கின்ற தேர்தலுக்கும் ஒரு சின்ன வித்தியாசம் இருக்கிறது. அந்த சூழ்நிலை நீங்க உங்களுக்கு தெரியும், நான் சொல்லி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, உங்களுக்கே தெரியும். சென்ற நாடாளுமன்ற தேர்தல் பொழுது நாம எதிர்க்கட்சி, அப்ப நம்ம ஆட்சியில் இல்லை. அப்ப மக்கள் நம்மளை தேர்ந்தெடுத்து அனுப்பி வச்சாங்க, டெல்லிக்கு அனுப்பி வச்சாங்க. இன்னும் சொல்ல போனா இந்தியாவிலேயே மூன்றாவது பெரிய இயக்கம் அப்படின்ற பெருமையை தமிழ்நாட்டு மக்கள் நமக்கு கொடுத்திருக்கிறாங்க. அதன் பிறகு உள்ளாட்சி தேர்தல் நடந்தது. அப்பவும் நம்ம எதிர்க்கட்சி, அப்பவும் ஜெயிச்சோம். மக்கள் நமக்கு நம்பிக்கை நம்ம நம்பிக்கையோடு வாக்களிச்சாங்க. அதன் பிறகு சட்டமன்ற தேர்தல் வந்தது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தல். எதிர்கட்சியாக இருந்து மக்களுடைய அன்பை பெற்று வாக்கை பெற்று நம்முடைய ஆட்சி அமைச்சோம். இப்போ நம்ம ஆளுங்கட்சி, ஆளுங்கட்சியை இரண்டரை வருஷம் பொறுப்பில் இருக்கிறார் நம்முடைய தலைவர் அவர்கள். சென்ற முறை வாங்கிய நாடாளுமன்ற தேர்தல் வாக்கை விட ஒரு வாக்கு கம்மியாக பெற்றா கூட எதிரணியினர் என்ன சொல்லுவாங்க, பார்த்தீங்களா திமுகவுக்கு மக்கள் செல்வாக்கு குறைஞ்சிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்களா மாட்டாங்களா? இதை நீங்கள் மனசில் வச்சுக்கிட்டு இந்த முறை தேர்தல் வேலைகளில் தேர்தல் பணிகளை நீங்கள் ஈடுபட வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன். இது ஏதோ ஒரு சம்பிரதாயத்துக்காக ஒரு இளைஞரணி செயலாளர் வந்து கழக மூத்த முன்னோடிகளுக்கு நடக்கின்ற விழாவாக நான் இதை பார்க்கவில்லை. ஒரு பேரனா தாத்தாக்களுக்கும் பாட்டிகளுக்கும் செய்கின்ற கடமையாகத்தான், அந்த உணர்வோடு தான் நான் உங்களை இங்கே சந்திக்க வந்திருக்கின்றேன்.
நம்முடைய மாவட்ட கழக செயலாளரும் அண்ணன் ராஜகண்ணப்பன் அவர்கள்ட்ட கேட்டேன், பொற்கிழியோட என்னென்ன கொடுக்குறீங்கன்னு. பொற்கிழி, வேஷ்டி, சேலை எல்லாம் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு பெருமை பெருமைப்படுத்துது, உங்களுக்கு உபயோகமாக இருக்கும். ஆனால் எனக்கு தெரியும், இதையெல்லாம் விட மிகப்பெரிய பெருமை நீங்கள் உங்கள் கழுத்தில் போட்டிருக்கீங்களே கருப்பு சிவப்பு துண்டு, அதைத்தான் நீங்கள் நிச்சயமாக பெருமையாக கருதுவீங்கன்னு நான் நம்பிக்கை எனக்கு இருக்குது. இந்த இடத்துல அண்ணன் மாவட்ட கழக செயலாளர் ஒரு அனுபவத்தை அவர் அவர் அவருடைய அனுபவத்தை அவர் சொன்னார். நான் என் எனக்கு தெரிஞ்ச வரை நான் ஒன்று கேள்விப்பட்டதை நான் இங்கே பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு எமர்ஜென்சி, ஒன்றிய அரசு மிசா சட்டத்தை அமல்படுத்தியது. அனைத்து முக்கிய தலைவர்கள்லாம் கைது செய்யப்பட்டாங்க, பேச்சாளர்கள்லாம் கைது செய்யப்பட்டாங்க. நம்முடைய தலைவர் மாண்பு முதலமைச்சர் அவர்கள் கைது செய்யப்பட்டார். கிட்டத்தட்ட ஒரு வருஷம் கடுங்காவல் தண்டனை மிசால இருந்தார். அப்போ முத்தமிழ் டாக்டர் கலைஞர் அவர்கள் சென்னையில் இருந்தார். அவரை யார் பார்க்க வந்தாலும் அவங்கெல்லாம் கைது செய்யப்பட்டாங்க. தொண்டர்கள்லாம் கலைஞரை பார்க்கறதுக்கு அனுமதி மறுக்கப்பட்டாங்க. காவல்துறையை வச்சு இந்த வேன் வாடகைக்கு விடுவாங்கல்ல, அவங்களெல்லாம் வச்சு மிரட்டினாங்க, யாரும் திமுக காரங்களுக்கு வேன் வாடகைக்கு விடக்கூடாது, யாரும் சென்னைக்கு வரக்கூடாது அப்படின்னு. ஆனால் கழகத்துடைய உடன்பிறப்புகள் நீங்கள் சும்மா இருப்பீங்களா? என்ன பண்ணீங்க? நாங்கள் திருப்பதிக்கு போகிறோம், திருத்தணிக்கு போகிறோம் அப்படின்னு வேனை வாடகைக்கு எடுத்துட்டு அங்கே போய் மொட்டை போட்டுட்டு அங்கேருந்து சென்னைக்கு போகிறோம், சென்னையை சுற்றி பார்க்க போகிறோம்னு சொல்லி சென்னைக்கு போய் மெரினா பீச்சில் வண்டியை விட்டுட்டு அங்கேருந்து நடந்தே போய் கோபாலபுரம் இல்லத்தில் போய் டாக்டர் கலைஞர் அவர்களை பார்த்துட்டு வந்தது தான் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்துடைய உடன்பிறப்புகளாகிய நீங்கள். கலைஞரையும் உங்களையும் பிரிக்கவே முடியாது, திராவிட முன்னேற்ற கழகத்தையும் உங்களையும் பிரித்து வைக்க பார்க்க பார்க்கவே முடியாது. அத்தனை பெருமைக்குரிய உங்கள் அத்தனை பேரையும் நான் சந்தித்த சந்திக்க வந்திருக்கின்றேன். எனவே உங்களுடைய பாத மலர்களை நான் தொட்டு வணங்குகின்றேன். நான் பலமுறை பொற்கிழி வழங்குகின்ற நிகழ்வில் குறிப்பிட்டிருக்கிறேன். உங்களையெல்லாம் பார்க்கும்பொழுது மிகவும் பெருமையாக இருக்கும், அதே நேரத்தில் கொஞ்சம் பொறாமையாகவும் இருக்கும். பொறாமை என்ன, நான் டாக்டர் கலைஞர் அவர்கள் நேரில் பார்த்துருக்கிறேன், அவரோட பேசியிருக்கிறேன், நேரில் பார்த்துருக்கிறேன், அவரோட பேச்சுக்களை கேட்டிருக்கிறேன், நேர நேரலையில் பார்த்துருக்கிறேன். இனமான பேராசிரியர் தாத்தா அவர்களை நான் நேரில் பார்த்துருக்கிறேன், பேசியிருக்கிறேன். நான் டாக்டர் பெரிய பேரறிஞர் அண்ணாவை நேரில் பார்த்தது கிடையாது, தந்தை பெரியாரை நான் நேரில் பார்த்தது கிடையாது. ஆனால் இங்கே வந்திருக்கக்கூடிய நீங்கள் தந்தை பெரியாரை நேரில் பார்த்துருப்பீங்க. கை தூக்குங்க, தந்தை பெரியார் நேரில் பார்த்து யார் கை தூக்குங்க? ஆ, பேரறிஞர் அண்ணாவை நீங்கள் நேரில் பார்த்துருப்பீங்க, அவங்களோட போராட்ட களத்துக்கு சென்றிருப்பீங்க, சிறைக்கு சென்றிருப்பீங்க, பிரச்சாரத்தில் ஈடுபட்டிருப்பீங்க. அதனால தான் சொல்கிறேன், உங்களெல்லாம் பார்க்கும்போது எனக்கு பொறாமையாக இருக்குது. ஆனால் நான் இப்போ உங்கள் அத்தனை பேரையும் பார்ப்பது தந்தை பெரியாருடைய மறு உருவமாக, பேரறிஞர் அண்ணாவுடைய மறு உருவமாக, நம்முடைய முத்தமிழ் டாக்டர் கலைஞருடைய மறு உருவமாக, இனமான டாக்டர் பேராசிரியர் தாத்தாவுடைய மறு உருவமாகத்தான் நான் உங்களையெல்லாம் நான் பார்க்கின்றேன். எனவே வந்திருக்கக்கூடிய நீங்கள் இளைஞரணி வழிநடத்துங்கள். வருகின்ற நாடாளுமன்ற தேர்தல் மிக மிக முக்கியமான ஒரு தேர்தல். இந்தியா மீண்டும் இருக்கணும்னா, இந்தியா இந்தியாவாக இருக்கணும்னா நம்முடைய இந்தியா கூட்டணி வெற்றி பெற வேண்டும். அதற்கு நீங்கள் அத்தனை பேரும் இளைஞரணி வழிநடத்துங்கள். உங்களுடைய பிரச்சாரங்களை மக்களிடத்தில் எடுத்து செல்லுங்கள். ரெண்டு வருஷம் ரெண்டரை வருஷத்தில் நம்முடைய தலைவர்கள் செய்திருக்கக்கூடிய சாதனையெல்லாம் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேருங்க. கடந்த ஒன்றிய பாஜக அரசு சிறுபான்மை மக்களுக்கு எவ்வளோ பெரிய தொல்லையெல்லாம் தொடர்ச்சியாக கொடுத்துக்கிட்டு இருக்காங்கிறது உங்களுக்கு தெரியும். நான் சொல்ல தேவை அவசியம் இல்லை. இதையெல்லாம் தொடர்ந்து மக்கள்கிட்ட ஞாபகப்படுத்துங்க. எனவே மீண்டும் இந்த வாய்ப்பை அளித்த அண்ணன் ராஜகண்ணப்பன் அவர்களுக்கும், மாவட்ட கழக செயலர் அவர்களுக்கும், அனைத்து கழக நிர்வாகிகளுக்கும், குறிப்பாக வந்திருக்கக்கூடிய கழகத்துடைய மூத்த முன்னோடிகள் உங்கள் மீ உங்கள் அனைவருக்கும் மீண்டும் என்னுடைய வணக்கத்தையும் வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.